அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த காலையில் உங்களை பார்ப்பது ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. உங்களுக்கு வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ஏசாயா அறுபத்தி ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். சுமந்து கொண்டு தேற்றுவார், இடுப்பில் வைத்து சுமந்து கொண்டு தேற்றுவார். என்ன அற்புதமான ஒரு ஆண்டவர் பாருங்க. ஒரு சாதாரணமான மனிதனை, ஒன்றும் இல்லாதவனை, ஒரு ஏழையை, எல்லாராலும் கைவிடப்பட்ட ஒரு மனிதனை ஒரு ஆண்டவருடைய பிள்ளையாக மாறும் பொழுது அவருடைய இடுப்பில் வைத்து தேற்றுவாராம். என்ன என்ன தேற்றுகிறது? உன் வாழ்க்கையிலே பட்ட வேதனைகள், வாழ்க்கையிலே பட்ட துன்பங்கள், வாழ்க்கையிலே பட்ட போராட்டங்கள் எல்லாவற்றைக்கும் எல்லாவற்றிலிருந்து அவனை ஆறுதல் படுத்தி தேற்றுகிறவராக இருக்கின்றார். ஆண்டவரண்டை வரும்பொழுது அவர் அப்படி செய்கிறவராக இருக்கின்றார். யாரும் செய்ய முடியாததை அவர் செய்கிறவராக இருக்கின்றார். வேதத்திலே உங்களுக்கு வசனத்தை வாசிக்கிறேன். ஏசாயா நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, தாயின் வயிற்றில் இருக்கும் பொழுது உன்னை தாங்கினேன், ஏந்தினேன், தப்புவித்தேன், சுமந்தேன். நான் இனியும் அப்படி செய்வேன், உன் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். உங்களை இடுப்பில் வைத்து சுமந்து கொண்டு போய் தேற்றுகிற ஒரு தேவன் இருக்கிறார். ஆறுதல் படுத்த ஒருவரும் இல்லையா தம்பி? படிப்பிலே தோற்று போய்விட்டாய் என்று உன் வீட்டிலே உனக்கு பிரச்சனையோ? திருமணமாகி குழந்தை இல்லை என்று உன் கணவன் உனக்கு பாதிப்போ பிரச்சனையோ? எல்லாரும் உன்னை தேவையில்லாத வார்த்தைகளை பேசி வேதனைப்படுத்துகின்றார்களோ? உன் இடுப்பில் வைத்து சுமந்து தேற்றுகிற ஒரு ஆண்டவர் இருக்கிறார். இடுப்பில் சுமந்து தேற்றுவார். உன் பாரங்களை கவலைகளை இடுப்பில் வைத்து சுமந்து தேற்றுவார். ஒரு நாள் நான் ஒரு நற்செய்தி பெருவிழா நடத்தி கொண்டு நடத்த வேண்டும் என்று தீர்மானித்து எல்லா காரியத்தை ஏற்பாடு செய்து விட்டேன். வருகின்ற ஊழியர்களுக்கு ட்ரெயின் டிக்கெட் போடுவதற்கு பணமே இல்லை. எவ்வளோ பிரயாசப்பட்டேன், பணமே இல்லை. மனசு ரொம்ப உடைந்து போய் ராத்திரி நேரத்தில் நான் தங்கியிருந்து நான்கு ஊழியர்கள் அந்த கூட்டத்துக்கு வருவதற்கு அழைத்திருந்தேன். நான்கு பேருக்கும் கடிதம் எழுதி விடலாம் என்றிருந்தேன். இந்த காலங்கள் போன் இல்லாத காலங்கள், டெலிஃபோன் ஆபீஸில் போய் தான் போன் பண்ண வேண்டும். ஒரு முப்பத்தஞ்சு ஆண்டுகளுக்கு நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். கடிதம் எழுதி போடலாம் என்று இரவு படுத்திருந்த பொழுது பரலோகத்திலிருந்து தேவ தூதருடைய பாடல் குரல் கேட்டேன். சுமந்து காக்கும் இயேசுவிடம் சுமைகளெல்லாம் இறக்கி வைத்திடுங்கள், ஆயன் ஆட்டை சுமப்பது போல நேயன் உன்னை சுமப்பார் என்று அற்புதமான பாடல், இனிமையான பாடல் காதில் கேட்டது.
பாடலுக்கு மத்தியிலே இன்னொரு சத்தம் என் காதில் கேட்டது. கர்த்தர் வீட்டை கட்டாவிட்டால் கட்டுகிறவன் பிரயாசம் விருதா என்று. எனக்குள்ளே ஒரு ஆறுதல், எப்படியாவது ஒரு அற்புதம் நடக்கும் என்று நான் இருந்தேன். காலை விடிந்தது. அவசரமாக ஒரு சகோதரனை அழைத்திருந்தார்கள். வீட்டு போன ஐயா, நடத்துகிற கூட்டத்திற்கு இந்த வெள்ளி டம்ளரை கொண்டு போங்க, இந்த உருகிற மோதிரத்தை கொண்டு போங்க, இந்த கொலுசை கொண்டு போங்க என்றார்கள். அதை கொண்டு போய் விற்று டிக்கெட்டை வாங்கினேன். கூட்டத்தை நடத்தினேன். ஆம், இடுப்பில் வைத்து சுமந்து தேற்றுகிற ஒரு தேவன் இருக்கின்றார். பாரம் நிறைந்த உலகத்தில் உன்னால் நடக்க முடியாது. உன்னை சுமப்பதற்கு ஒரு ஆள் வேண்டும். அவர்தான் இயேசு. உன்னை சுமப்பார், இடுப்பில் வைத்து உன்னை தேற்றுவார். அந்த இயேசுவிடத்தில் வாருங்கள் தம்பி, அம்மா வாங்க. இயேசு அழைக்கிறார். ஆணி வாய்ந்த கரத்தை நீட்டி அழைக்கிறார் அன்போடு. வாருங்கள், வாருங்கள், உங்களை இடுப்பில் வைத்து சுமந்து உங்களை தேற்றுவார். அதற்காக ஒரு சிறு ஜெபம் செய்யட்டும். அன்பின் ஆண்டவரே, இந்த பிள்ளைகளை ஆசீர்வதியும். இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேல் மனம் இறங்கி உதவி செய்யும், ஆசீர்வதியும். கட்டாயம் ஒரு அற்புதங்களை செய்து அவர்களை இடுப்பில் வைத்து சுமந்து தேற்றி அக்கறைக்கு கொண்டு போய் சேரும் பரலோகத்திற்கு ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.